மாற்று கருத்து இல்லை பெண் சிறுத்தைகள் ஆண் சிறுத்தைகளுக்கு நிகரான திறன் படைத்தவர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் பேட்டையில் தான் அது உண்மை என்று நான் உணர்ந்து கொண்டேன் கண்ணிக்கு எட்டிய தூரம் விடுதலை சிறுத்தைகள் பெண் விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகளே என் பெண் விடுதலை இந்த மாபெரும் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம் வாழ்த்துக்கள் மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்ற எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் தலைவர் வைகோவும் அண்ணன் துரை வைகோவும் பெரிதும் மதிக்கும் அன்பு பாராட்டும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் அண்ணா மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு துணை பொதுச் செயலாளர் மட்டுமல்ல மகளிர் மருத்துவரை அனுப்பியிருக்கிறார் எங்களது முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ ஒரு இயக்கத்தின் இதயம் என்பது பொதுக்குழு மதிமுகவின் பொதுக்குழுவில் முதன்மை செயலாளர் துரை வைகோ சொல்கிறார் தனக்கு பிடித்த அரசியல் தலைவர் தனக்கு பிடித்த அரசியல் தலைவர்களில் முக்கியமானவர் அண்ணன் தொல் திருமாவளவன் என்று அதாவது பொதுக்குழுவில் துரை அண்ணன் உடல் நலமோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அதுதான் தமிழ் சமூகத்துக்கு நல்லது என்று பதிவு செய்தார் அண்ணனுக்கு மழை வந்து விடுமோ என்று பயம் இருக்கிறது பயப்பட வேண்டாம் அண்ணா மழை என்ன புயல் என்ன வெள்ளமே வந்தாலும் நீங்கள் இருக்கும் மேடையில் உங்கள் சிறுத்தைகள் ஒருவர் கூட வெளியில் போக மாட்டார்கள் என் சிறுத்தைகளை இன்று மழை வரட்டும் ஒருவராவது எந்திரிச்சு போறாங்களான்னு நம்ம பார்ப்போம் அண்ணன் இங்க இருக்கும் வரை அண்ணன் திருமா என்ற பேருக்கே இவ்வளவு எழுச்சி என்றால் அண்ணன் மேடையில் இருக்கும் பொழுது எத்தனை மழை வந்தால் புயல் வந்தால் மாநாடு சிறப்பாக நடந்து முடியும் அண்ணா இருபது நாளைக்கு முன்னாடி அண்ணன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க மது விலக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் அதாவது ஒரு மாநாடு நடப்பதற்கு முன்பே இத்தனை விமர்சனங்களை சந்தித்த மாநாடு இந்த மது ஒழிப்பு மாடாக தான் இருக்கும் போனால் தவிடுபடியாக்கிவிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தனித்துவமான கட்சி இனி தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத கட்சி இந்த மாநாட்டின் மூலம் அண்ணன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் வாழ்த்துக்கள் அண்ணா மீண்டும் மாநாடு மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னோன்ன ஒரு சில கட்சிக்கு பயம் பதட்டம் வந்தது உண்மை ஆனால் எங்கள் தலைவர் வைகோ பெருமகிழ்ச்சி அடைந்தார் காரணம் மது ஒழிப்பிற்காக கடந்த இருபது வருடத்தில் ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் நடைப்பயணம் நாங்கள் செய்து இருக்கிறோம் பொதுமக்களை சந்தித்து இருக்கிறோம் மதுவிலக்கிற்காக பெரிய மனத்தான் போட்டிகளை நடத்தி நடத்தியிருக்கிறோம் பூரணம் மதுவிலக்கு என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலக்கு அதுதான் அண்ணன் திருமாவின் இலக்கும் அண்ணன் திருமா மட்டுமல்ல கூட்டணி கட்சியின் தலைமைக்கும் அதுதான் இலக்கு மேடையில் இருக்கும் தொலைமை கட்சிகளுக்கும் அதுதான் இலக்கு மதுவிலக்கு என்பது கொள்கை அப்படி என்றால் டாஸ்மாக் கடைகளை ஏன் மூடவில்லை பொதுமக்கள் கேட்பாங்க இல்லையா பூனைக்கு யார் மணி கட்டுவது பூனைக்கு யார் மணி கட்டுவது தான் மணி கட்ட முடியும் என் உரையின் இறுதியில் அதை நான் சொல்கிறேன் என் சிறுத்தைகளே இது அரசியல் மாநாடா இல்லை இது அரசியல் மேடையா இல்லை என் சிறுத்தைகளே இது ஓட்டுக்கும் சீட்டு பேரத்துக்கும் நடைபெறும் மாநாடா இல்லவே இல்லை இது மக்கள் நலனுக்காக மகளிர் நலனுக்காக மரக்கானத்தில் மூன்று இளம் முன்னூறு இளம் விதவைகளை அண்ணன் பார்த்து கண்ணீர் சிந்தி அந்த வருத்தத்தில் ஏற்பட்ட உருவாக்கப்பட்ட மாநாடு இது இந்த மேடையில் ஒரு மருத்துவராக ஒரு சில கருத்துகளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன் கடந்த மூன்று வருடத்தில் மட்டும் திடீர் மரணங்கள் என்பது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் அதில் பாதி நபர்கள் ஏன் இறந்தார்கள் என்று டபிள்யூஹெச்ஓவும் இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலும் பார்த்த பொழுது அவர்கள் தொடர்ந்து மது அருந்துபவர்களாக இருக்கிறார்கள் என் ஆண் சிறுத்தைகளே பெண் சிறுத்தைகளுக்கு பாதுகாப்பாக ஆண் சிறுத்தைகள் ஆங்காங்கே இருக்கிறார்கள் அரங்கம் முழுவதும் பெண் சிறுத்தைகள் தான் ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பாக ஆண் சிறுத்தைகள் இருக்கிறார்கள் உங்களுக்கு நான் சொல்வது தண்ணி போட்டா பிபி வரும் சுகர் வரும் லிவர் ஃபெயிலியர் வரும் ஹார்ட் ஃபெயிலியர் வரும் எல்லாம் தெரியும் டாக்டர் எங்களுக்கு ஆனால் தெரிஞ்சுதான் இந்த தவறை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஏன் இப்படி நடந்துச்சு உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே பதிவு செய்கிறேன் நான் ஒரு மகளிர் மருத்துவர் குழந்தையின்மைக்கான சிகிச்சைக்கு வருபவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம் செமன் அனலைசிஸ் கடந்த பத்து வருடத்தில் ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் சமூகத்திற்கு ஆண்களுக்கு தான் இப்படி இருக்கு பத்து வருஷத்துல டாஸ்மாக் கடையை அரசு படிப்படியாக குறைக்காததால் ஆண்களின் விந்தணுக்கள் படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது பெண்களை எடுத்துட்டா அவங்களுக்கு கருமற்றை வளர்ச்சி அடைய மாட்டேங்குது அவங்க கேஸ் ரிவியல் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க அவங்க காலேஜில் ஒர்க் பண்ற இடத்துல அவங்களும் நிறைய நிறைய அதாவது ஆண்கள் தண்ணி போடுறாங்க பெண்களும் தண்ணி போடுறாங்க இந்த கருத்தை ஒரு வேதனையோடு இங்கு பதிவு செய்கிறேன் பெண்கள் எப்படி இருந்தவர்கள் தலைவர் அண்ணன் திருமாவர்களுக்கு நான் ஒரு பரிசளித்தேன் மாரியம்மாள் தலைவர் வைகோவின் தாயார் அவர் கலிங்கப்பட்டியில் வெள்ளை மாளிகையில் இருந்த வெள்ளை தேவதை அவரோடு இருந்த பணிப்பெண்கள் கேட்டாங்க ஏம்மா உங்க பையன் வைகோ ஊரெல்லாம் பயணம் நடைப்பயணம் செஞ்சு டாஸ்மார்க் கடைக்கு போனாரே உங்க ஊர்ல அந்த கடையை எடுக்க முடியலையே கலிங்கப்பட்டியிலு சொல்லிட்டு வைகோவின் தாய் அல்லவா அவங்க மறுநாளே அந்த டாஸ்மாக் கடைக்காக ஊரை திரட்டி உண்ணாவிரதம் இருந்து அந்த உண்ணாவிரதத்தின் இறுதியிலே அவர் இறந்து விட்டார் டாஸ்மாக் கடை எடுக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகமே செய்திருக்கிறார்கள் பெண்கள் மறுநாள் அந்த டாஸ்மார்க் கடை திறக்கப்பட்டது அப்பொழுது போய் கடையை உடைச்சாங்க மதிமுகவினர் அப்போது தலைவர் வைகோ மீது சூடு நடைபெற்றது இந்த செய்தி அறிந்து அண்ணன் உடனடியாக பற்றிக்கு வந்தார் வைகோவுக்கு துப்பாக்கி சூடு என்பதை கேட்டு உடனடியாக கலைஞர் வந்த முதல் தலைவர் அண்ணன் அவர்கள் அதற்குத்தான் எங்கள் தலைவர் சொல்வார் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று என் தோழர்களே ஒரு செய்தி ஒரே ஒரு செய்தி ஊராட்சி மன்ற தலைவர்கள் நினைத்தால் மதுக்கடைகளை அப்புறப்படுத்தலாம் என உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் நாங்கள் தீர்ப்பு வாங்கி வைத்திருக்கிறோம் கலிங்கப்பட்டியில் டாஸ்மாக் கடை கிடையாது அதேபோல் எல்லா ஊராட்சி மன்ற தலைவர்களும் அந்த தீர்ப்பை பயன்படுத்த வேண்டும் இந்த மேடையை பயன்படுத்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம் டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக அல்ல ஐம்பது சதவீதம் குறையுங்கள் போதைப் பொருட்களுக்கு விற்பவர்கள் கடுமையான சட்டங்களை ஏற்றுங்கள் என நாங்கள் இந்த இந்த மேடையை பயன்படுத்தி கேட்டுக்கொள்கிறோம் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் எத் ஆம் என் உரையினை இறுதியில் நான் சொல்கிறேன் என்று சொன்னேன் பூனைக்கு யார் மணி கட்டுவது என் சிறுத்தைகளை சொல்லுங்கள் பூனைக்கு யார் மணி கட்டுவது டாஸ் மார்க் கடையை யார் மூடுவது நீங்கள் தான் நீங்கள் நினைத்தால் டாஸ் மார்க் கடையை மூட முடியும் பெண்கள் நினைத்தால் டாஸ் மார்க் கடைகள் மூடப்படும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்